வணக்கம். முக்கிய செய்தி. பொதுமக்கள் கோரிக்கை மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் கன்னியாகுமாரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகு மீனா அவர்கள் துறை அலுவலர்களுக்கு அறிவுறுத்தல். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகு மீனா அவர்கள் தலைமையில் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் கூட்டம் நடைபெற்றது. பொதுமக்கள் அளித்த கோரிக்கை மனுக்களை ஆட்சித்தலைவர் அவர்கள் பெற்றுக்கொண்டு அந்த மனுக்கள் மீது பதினைஞ்சு நாட்களுக்குள் தீர்வு காண வேண்டும். மக்களுடன் முதல்வர் முகாம், உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம்களில் பெறப்படும் அனைத்து கோரிக்கை மனுக்கள் மீது முப்பது நாட்களுக்குள் தீர்வு காண வேண்டும். பொதுமக்களிடம் இருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்களில் தகுதியான மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு தீர்வு காண வேண்டும் என்று துறை அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுறுத்தினார். இம்முகாமில் மாவட்ட வருவாய் அலுவலர் பாலசுப்பிரமணியம், தனி துணை ஆட்சியர் ஷேக் அப்துல் காதர், மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின நல அலுவலர் கனகராஜ், உயர் அலுவலர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். முகாமில் பெறப்படும் தகுதியான மனுக்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்படுவதால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை பொதுமக்கள் பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
தர்மபுரத்து பஞ்சாயத்து போயிருக்கோம். வறுமைக்கோட்டு நம்பருக்கு ஒரு வாரமும் கிடைக்கல. அங்கே குடிக்க தண்ணி வேறு வைக்கல. இப்போ நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்து மனு கொடுத்தோம். உடனே எங்களுக்கு மேடம் உடனே எல்லாரையும் கூப்பிட்டு விசாரித்து உடனே கொடுக்க உடனே நடவடிக்கை எடுத்துட்டாங்க. இந்த அம்மா தான் எங்களுக்கு வேணும். கலெக்டர் இந்த கலெக்டர் அம்மா தான் எங்களுக்கு தேவை. நீங்கள் ப தருமபுரத்து பஞ்சாயத்துக்கு ஒரு நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கணும்.
நீங்க என்ன சம்பந்தமா மனு கொடுத்துருந்தீங்க?
வறுமைக்கோட்டு நம்பருக்காக நாங்கள் வருமானம் இது ஃபார்ம் கொண்டு கொடுக்க வந்தோம்.
அதுக்கு க- மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த இடத்துல உங்களுக்கு உடனே தீர்வு ஏற்படுத்திருந்தாங்க.
ஆமாம், வறுமைக்கோட்டு நம்பர் கேட்டு உடனே மேடம் எங்களுக்கு பேசி உடனே தர சொல்லியிருக்காங்க. ம்.
நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.